நல்ல கருத்து விவாதத்திற்கு உள்ளாக வேண்டும் தமிழனாக நான் நல்ல கருத்து பேசிவிட்டதாக எனக்கு தோன்றுகிறது அதை மறுப்பவர்கள் அதை விவாதிக்க வேண்டும் விவாதித்து உண்மை என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் இது வந்து டெமோக்ரசி இப்படி தான் இருக்கும் விவாதங்கள் தொடர வேண்டும் நன்றி கட்ச கூட்டணி என்னோட கூட்டணி மொத்த இந்தியாவோட தான் என்னுடைய நலன் உங்களுடைய நலனும் கூட கூட்டணி எல்லாம் அஞ்சு வருஷத்துக்கு ஒருவாட்டி பண்ணுறது இல்லையா ஐடியாலஜி தான் முக்கியம் அறன்றன்ற அத நோக்கியல நான் போறேன். அதெல்லாம் உங்களுக்கு சொல்ல முடியுமா? தமிழ் şeyi உங்களுக்கு மட்டும் தமிழ் நான் வந்து அதுக்கு எப்போவோ பதில் சொல்லியாச்சு.